ஏக்நாத் மகாராஜின் சத்சங்கம். மக்கள் சத்சங்கத்தில் தங்கி உறுதியாக இருந்து நாமத்தை நினைவில் கொள்வதன் முக்கியத்துவத்தை புரிந்துகொண்டு, இந்த அறிவை தங்கள் வாழ்க்கையில் உள்வாங்கத் தொடங்குவதற்காக, சந்த் ஏக்நாத் ஒவ்வொரு நாளும் கீர்த்தனை மற்றும் சத்சங்கத்தை ஏற்பாடு செய்தார். இல்லையெனில் மக்கள் சத்சங்கத்தை விட்டு வெளியேறி, மீண்டும் உலக விஷயங்களை பார்த்தும் கேட்டும் சிக்கிக் கொள்கிறார்கள். ஆனால் உள்ளுக்குள் நினைவும் ஜபமும் நடந்து கொண்டிருந்தால், ஒரு நபர் அவர்களை தடுத்து நிறுத்தும் ஈர்ப்புகளிலிருந்து விடுபட முடியும். பஜனி பருத் என்று அழைக்கப்படும் ஒரு தனித்துவமான பாடல் வடிவமும் துதிப்பாடல்களில் பாடப்பட்டது. இந்தக் கலையில் பாடல்கள் மகிழ்விக்கும் விதத்திலும், உண்மையைக் குறிக்கும் விதத்திலும் வழங்கப்படுகின்றன. இதனால் மக்கள் விளையாட்டுத்தனமான உரையாடல்கள் மூலம் உண்மையான அர்த்தத்தை புரிந்துகொள்ள முடியும். சில பாடல்கள் நன்கு அறியப்பட்டவை, அதாவது அவை நிறைய கேட்கப்பட்டுள்ளன. சில வீடியோக்கள் இந்த நாட்களில் இணையத்தில் வைரலாகி வருவதைப் போலவே. இத்தகைய பாடல்கள் துறவி ஏக்நாதரின் கீர்த்தனைகளில் தோன்றத் தொடங்கின. எல்லோரும் அவற்றை கேட்க விரும்பினர். இத்தகைய பாடல்கள் பொழுதுபோக்கையும் வழங்குவதால், அவற்றிற்குள் இருக்கும் உண்மையான அர்த்தங்கள் அவற்றிற்கு உண்மையிலேயே தகுதியானவர்களால் மட்டுமே புரிந்து கொள்ளப்படும். அறிவைப் பெறத் தகுதியானவர்கள், அதற்குத் தகுதியானவர்கள், பொழுதுபோக்கில் சிக்கிக்கொள்ள மாட்டார்கள், ஆனால் பாடல்களிலிருந்து பயனடைவார்கள். துறவி ஏக்நாதரின் கீர்த்தனைகளிலும் இத்தகைய பாடல்கள் தோன்றத் தொடங்கின. படிப்படியாக, இதற்குத் தேவையான சூழல் உருவாகத் தொடங்கியது. இது அவசியமானது, இல்லையெனில் மக்கள் விரைவில் அத்தகைய உயர்ந்த அறிவைப் புரிந்துகொள்ள முடியவில்லை என்று புகார் செய்யத் தொடங்குவார்கள். அதனால்தான், அறிவை சாதாரண மக்களுக்கு அணுகக்கூடியதாக மாற்ற, ஏக்நாத் மகாராஜ் அதை எளிமைப்படுத்தி அவர்களுக்கு விளக்கினார். உதாரணமாக, ஏக்நாதரின் சத்சங்கங்களில், ருக்மணியின் சுயம்வரக் கதை விவரிக்கப்பட்டது. கிருஷ்ணருடன் ருக்மணியின் சுயம்வரம் எப்படி நடக்கவிருந்தது? அந்த நேரத்தில் ருக்மணி என்ன நினைத்துக் கொண்டிருந்தார்? கிருஷ்ணரின் நிலை போன்றவற்றை அது விவரித்தது. நகைச்சுவை மற்றும் மகிழ்ச்சி நிறைந்ததால் மக்கள் மிகுந்த ஆர்வத்துடன் கேட்டார்கள். ருக்மணியின் அன்பு மற்றும் பக்தியின் கதைகளை கேட்கும்போது ஏக்நாத் பார்வையாளர்களுக்கு ஆன்மீக அறிவையும் வழங்கினார். பொழுதுபோக்குடன் சேர்ந்து அறிவையும் பெறுகிறார்கள் என்பதை மக்கள் அறிந்திருக்கவில்லை. இந்த விஷயங்கள் மக்களின் இதயங்களையும் மனதையும் சென்றடைய அறிவு மற்றும் புரிதலுக்கான ஒரு வழியாக செயல்பட்டன.
இவ்வாறு, ஏக்நாத் தனது வாழ்க்கையில் எதைச் செய்தாலும், அதில் எப்போதும் புதிதாக ஏதாவது ஒன்றைச் சேர்த்தார். இதனால் சாமானியர்களும் கூட அதிலிருந்து பயனடைய முடியும். அவரது மிக முக்கியமான பணி மத இலக்கியங்களை மராத்தியில் மொழிபெயர்ப்பது. மராத்தி மட்டுமே அறிந்தவர்களுக்கு அந்த அறிவை அணுகக்கூடியதாக மாறுவது. கீர்த்தனைகளுக்கு பிறகு ஏக்நாத் நுண்கலை நிகழ்ச்சிகளையும் ஏற்பாடு செய்தார். அதில் அவர் பெரும்பாலும் தனி நிகழ்ச்சிகளை நிகழ்த்தினார். பெரும்பாலும் தனது உடையை மாற்றாமல் பல்வேறு கதாபாத்திரங்களில் நடித்தார். பகவத்கீதையை மக்கள் புரிந்து கொள்ளவும் அதன் முக்கியத்துவத்தை உணரவும் அவர் இதையெல்லாம் செய்தார். புகழைப் பற்றி பொருட்படுத்தாமல் எப்படி வாழ்வது? ஏக்நாத் மகாராஜ் தான் செய்த எதற்கும் ஒருபோதும் பெருமை சேர்த்ததில்லை. இதெல்லாம் என் குருஜியின் அருளாலும் மக்களின் ஒத்துழைப்பாலும் நடக்கிறது என்று அவர் கூறுவார். கீர்த்தனைக்காக தன்னிடம் வருபவர்கள் தங்கள் கண்களால் பார்க்கவும். தங்கள் காதுகளால் கேட்கவும் வேண்டும் என்பதையும் ஏக்நாத் அறிந்திருந்தார். ஏதாவது ஒன்றை புரிந்துகொள்ள யாரிடமாவது வருபவர்கள் மற்றவருக்கு ஆசிரியரின் அந்தஸ்தை வழங்குகிறார்கள் என்பதை அவர் நன்கு அறிந்திருந்தார். உண்மையான ஆசிரியர் என்பவர் அந்த நபரின் இதயத்திற்குள் சென்று அவர்களின் மனநிலையை புரிந்துகொள்பவர். இதைச் செய்யும் ஒரு ஆசிரியரால் மட்டுமே இதைச் செய்ய முடியும், வேறு யாராலும் முடியாது. உலக வாழ்க்கை வாழ்ந்தபோதும் ஏக்நாத் பரோபகார பாதையை தொடர்ந்தார். உலக வாழ்க்கைக்கும் பரோபகார பாதைக்கும் இடையில் ஒரு சமநிலையை அவர் வளர்த்துக் கொண்டார். இது ஒவ்வொரு சத்தியத்தை தேடுபவருக்கும் ஊக்கமளிக்கிறது. உலகில் வாழ்ந்து, பொறுமையுடன் அனைத்து சவால்களையும் எதிர்கொள்ளும்போது நாம் உண்மையை அடைய முடியும் என்பதை புனித ஏக்நாத்தின் வாழ்க்கை நமக்கு கற்பிக்கிறது. ஒவ்வொரு துறவி அல்லது பெரிய மனிதரின் வாழ்க்கையிலும். அவர்களின் வேலையை மறுப்பவர்கள் இருக்கிறார்கள். அத்தகைய ஞானிகள் தங்களை உயர்ந்தவர்களாக நிரூபிக்க. தங்கள் காலத்தின் துறவிகள் மற்றும் பெரிய மனிதர்களின் வாழ்க்கையில் தொடர்ந்து பிரச்சினைகளை உருவாக்குகிறார்கள். புனித ஏக்நாத் அத்தகைய பலரையும் சந்தித்தார். ஆனால் ஏக்நாத் யார் மீதும் வெறுப்பு கொள்ளவில்லை. அவர் ஒவ்வொரு பிரச்சனையாளருக்கும் அன்புடன் பதிலளித்தார். பின்வரும் அத்தியாயங்களில் இதை விரிவாக ஆராய்வோம். அடுத்த பதிவில் ஏக்நாத்தின் முக்தியின் எதிர்வினை நிலை கேட்கலாம்.